Hey hello guys, welcome to bad story. நாம நம்ம சேனலில் adult movies and web series மாதிரி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, பிரைம் பிளே வெப்சைட்ஸ் பர்சன்ட்ல வெளிவந்த பெரியதார்னு சொல்லிட்டு சீசன் 5ஓட எபிசோடு 1லேருந்து 7 வரைக்கும் தாங்க பார்க்க போகிறோம். உண்மையாகவே இந்த வெப்சீரிஸ் வேற லெவலில் இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்க. சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் பட்டன் ஆல் வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வெப்சீரிஸோட ஸ்டார்டிங் சீனில் நம்ம ஹீரோட குடும்பத்தை தாங்க காட்டுறாங்க. அங்க பார்த்தோன்னா அவங்க அப்பா, ஏய் உங்க அம்மாவும் உங்க அண்ணன் எங்கடா இவ்வளோ நேரம் ஆகுது, பொண்ணு பார்க்கறதுக்கு வேற போட்டோ எடுத்துட்டு வரேன்னு சொன்னாங்க, அந்த சுமன் வேற வர போறாங்க அப்படின்னு சொல்லும்போது அம்மாவும் அண்ணன் எங்க இருக்காங்க தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது இப்போ அந்த இடத்துக்கு இவங்களுடைய அம்மா வராங்க. உடனே அவர் என்ன கேட்பாருன்னா, ஏன்டி இவ்வளோ லேட்டு, அவ வேற வந்துட போறா அப்படின்னு சொல்லும்போது, சரி உன்னோட பையன் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் ரூம்ல தாங்க ரெடி ஆயிட்டு இருக்கான் அப்படின்னு இவங்க சொல்லுவாங்களா. இப்போ இப்படியே பேசிட்டே இருக்கும்போது இதே டைமுக்கு ஒரு பொண்ணு வராங்க. இவளோட பேர் சுமன்ங்க. இப்ப இந்த வந்த பொண்ணை இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, டேய் இவங்க தான் சுமன் அக்காடா, இவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லும்போது இப்ப அவ என்ன பண்ணானா, சீச்சே இதெல்லாம் பழைய ஜென்ரேஷன் பண்றது, இப்ப கட்டி பிடிக்கிறது தான் புது ஜென்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவனை கட்டி பிடிக்கும் போது அந்த முதவி என்ன பண்ணுனா அவனுடைய மேலழக வெறியா பார்த்துட்டு இருப்பாங்க. இப்ப கட்டி பிடிச்சோடனே இப்ப இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம ஜீவனுக்கு வந்து ஒரு புது பொண்ணு ஒன்று வரமா அமைஞ்சிருக்கு, இதுதான் அந்த பொண்ணோட போட்டோ, பத்ததுக்கு அது ஒரு பெரிய குடும்பம், அந்த ஊர்லயே இந்த பொண்ணுக்கு பையனே கிடைக்கல, ஏன்னா இவ அவ்வளவு அழகா இருப்பா, இவ கண்டிப்பா நம்ம ஜீவனுக்கு செட் ஆவா அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ காட்டும் போது இந்த போட்டோ பார்த்த அந்த பையனோட அப்பாவும் ஆஹா பொண்ணு என்ன இவ்வளவு அழகா இருக்கா, ஒரு ஏஞ்சல் மாதிரி இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்ப இவனே கேட்பானா, ஆமா ஜீவன் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இதே டைமுக்கு நம்ம ஹீரோவும் அங்க வருவாங்க. அவனை பார்த்தா அவங்க அப்பா என்ன சொல்லுவாருன்னா, இவங்க தான் சுமன் அக்கா, இவங்க உனக்காக ஒரு பொண்ணு பார்த்திருக்காங்க, இதுதான் அந்த போட்டோ அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது இப்ப அவன் அந்த போட்டோ பார்த்துட்டே இருக்கும்போது இப்ப இவன் என்ன சொல்லுவானா, பரவாயில்லையே நம்ம ஜீவன் ரொம்ப அழகா இருக்கானே, இந்த பொண்ணுக்கு இவன் கண்டிப்பா பொருத்தமா இருப்பான் அப்படின்னு சொல்லும்போது இப்படி இவங்க பேசிட்டே இருப்பாங்களா. இப்ப நம்ம ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா அந்த போட்டோ எடுத்துட்டு மொட்டை மாடிக்கு போயிடுவாங்க. போனவன் என்ன பண்ணுவானா அந்த போட்டோ எடுத்து கையில வச்சுட்டு அவளுடைய உருவத்தை வர்ணிக்க வர்ணிக்க இதே டைம்ல நம்ம ஹீரோனை தாங்க காட்டுறாங்க. அங்க பார்த்தோன்னா அவ செம ஹாட்டா ரெடி ஆயிட்டு இருப்பாங்க. சும்மா போட்டு வச்சுட்டு துணியெல்லாம் போட்டுட்டே இருக்கும் போது இப்ப அவளை நல்லா ரொமான்டிக்கா காட்டுவாங்களா. அப்படியே பார்த்தோன்னா நம்ம ஹீரோனுடைய அப்பா அம்மாவை காட்டுவாங்க. அவங்கள பார்த்தோன்னா ஹீரோட போட்டோ வச்சுட்டு பரவாயில்லை இவனோட பேரு ஜீவனா, இவங்க குடும்பம் நல்ல பெரிய குடும்பம், அவங்க ஊர்ல அவங்க குடும்பத்துக்கு தனி ஒரு பேர் இருக்கு, அங்கிருந்து நம்மளுக்கு நம்ம பொண்ணுக்கு வரங்க கிடைச்சது ரொம்ப பெரிய விஷயம், கண்டிப்பா இந்த மாப்பிள்ளைய நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு இவங்க பேசிட்டே இருக்கும்போது இப்படியே இந்த சீனை கட் பண்ணிட்டு உடனே இவங்க கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வர சீனை தாங்க காட்டுறாங்க. அங்கே பார்த்தோன்னா ரொம்ப தடவுடலாக நம்ம மருமகளை வர வைக்கணும் போது இப்போ பையனுடைய அவங்க அப்பா பார்த்தோன்னா ரொம்ப டென்ஷனாகவே இருப்பார். இப்படி டென்ஷனாக இருக்கும் போது இப்போ அங்கே இருக்கிற ஒருத்தன் என்ன சொல்லுவான்னா, ஏன் இவர் இவ்வளோ டென்ஷனாக இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன இவங்களுடைய பழக்க வழக்கம் தெரியாதா, அதனால தான் இவர் டென்ஷனாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இது நம்மளுக்கே காட்ட மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்போ நைட் டைம்ல பார்த்தோன்னா நம்ம ஹீரோடைய அப்பா கொஞ்சம் டென்ஷனாக இருப்பாரா. இப்போ அவங்க மனைவி வந்து ஏங்க இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதான் உனக்கு தெரியும் இல்லையா நம்மளோட பழக்க வழக்கம், அதுதான் அவன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, ஏங்க இது நம்மளுடைய பழக்க வழக்கங்க, மருமக கல்யாணம் பண்ணிட்டானா முதல்ல அவளுக்கு பிறக்க போற புள்ள அவங்களுடைய மாமனார் பிள்ளையா தான் இருக்கணும். அதாவது நீங்க தான் ஃபர்ஸ்ட் அவளை மேட்ரு பண்ணி அவளுக்கு குழந்தைய கொடுக்கணும். ஏன் நான் கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது கூட நான் உங்க அப்பா கூட பண்ணி தானே அவனை பெத்தேன் அப்படின்னு இவங்க சொல்லும் போது அப்பதாங்க நம்மளுக்கு தெரியும். ஏன்னா இது சீசன் 1ல இருந்து பாக்குறவங்க எல்லாத்துக்கும் தெரியும் இந்த பேரேதாரோட கதையே இப்படிதான். மருமகளா யாராச்சும் வந்தாங்கன்னா முதல்ல அவங்க மாமனார் கூட இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் கணவர் கூட இருப்பாங்க. அப்படி ஒரு கதைங்க இது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா பேசிட்டே இருக்கும்போது இப்போ அவ என்ன சொல்லுவானா, இங்க பாத்தீங்களா உங்க ஜென்ரேஷன்ல இருக்கிறவங்க போட்டோ அப்படியே வச்சிருக்கேன், உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாமே இதுல இருக்காங்க அப்படி சொல்லும்போது இப்போ பேசிட்டே இருக்கும்போது இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரி நான் ஜீவனை கூப்பிட்டு விஷயத்த சொல்றேன்னு சொல்லிட்டு பையனை கூப்பிட்டு இப்போ விஷயத்த சொல்றாங்க. இங்க பார்க்கனா நம்மளுடைய குடும்ப வழக்கத்தை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும், முதல்ல முதல்ல நீ கல்யாணம் பண்ணிருக்க, ஸோ அதனால அவளுக்கு முதல்ல பிறக்க போற புள்ள உங்க அப்பாவோடைய தான் இருக்கணும் அப்படி சொன்னோன்னே அவன் டென்ஷன் ஆயிடுவாங்க. என்ன அறிவு இல்லாத பேசுறீங்க, இன்னுமா இந்த பழக்க வழக்கத்தெல்லாம் கடைபிடிச்சிட்டு இருக்கீங்க, நான் இந்த பழக்க வழக்கத்துக்கு எதிரானவன், இதெல்லாம் என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் டென்ஷன் ஆயிட்டு அங்கிருந்து போயிடுவாங்க. உடனே அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, இதுக்கு நம்ம ஒரு முடிவு கட்டி ஆகணும். இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த போட்டோ கையில வாங்கி வச்சுட்டு கண்டிப்பா இந்த பிரச்சனை நம்ம தீர்த்தாகணும், நான் ரமேஷ்க்கு ஃபோன் பண்றேன் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நைட் டைம்ல நம்ம ஹீரோனி அவங்க தலையில முக்காடை போட்டு ஃபர்ஸ்ட் நைட்டுக்காக வெயிட் பண்ணிட்டே இருக்கும்போது இப்போ கொஞ்ச நேரத்துல பார்த்தோன்னா இந்த சீன் அப்படியே தலைக்கீழ காட்டுற மாதிரி இருக்குங்க. அதாவது நம்ம ஹீரோ உட்காந்துருப்பாரா, அங்க அவங்க மனைவி பார்த்தோன்னா ஒரு ஷர்ட்டை போட்டுட்டு கையில பெல்ட்டை வச்சுட்டு நம்மளுடைய முதல் இரவை இன்னைக்கு நம்ம வித்தியாசமா கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெல்ட்டை எடுத்து அவரை அடிச்சு வேற லெவலில் துன்புறுத்தி வெறியாவே மேட்டர் பண்ணுவாங்க. இந்த சீன்ஸ் வேற லெவலில் இருக்குங்க. இவங்க அந்த அளவுக்கு நல்லா ஹார்ட்டா மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் திடீர்னு பார்த்தோன்னா இதெல்லாம் ஒரு கனவுங்க. நம்ம ஹீரோனி பார்த்தோன்னா உட்காந்துட்டு இவன் இதே மாதிரி மேட்டர் பண்ற மாதிரி கனவு கனவா கனவு கண்டுட்டே இருக்கும்போது இப்போ இவன் என்ன சொல்லுவான்னா, என்ன இது இவ்வளவு நேரம் ஆகுது இன்னும் அவர் வரவே இல்லையே, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சா என்னன்னு தெரியலையே அப்படின்னு இவ யோசிக்கும் போது இதோட ஃபர்ஸ்ட் எபிசோட முடிச்சிருப்பாங்க. வாங்க நம்ம கண்டினியூஸா செகண்ட் எபிசோடும் பார்த்துடலாம். இந்த செகண்ட் எபிசோட ஸ்டார்டிங் சீன்ல பார்த்தோன்னா நம்ம ஹீரோடைய அப்பா பார்த்தோன்னா அவர் மொபைல் எடுத்துட்டு போயிட்டு அவருடைய நண்பருக்கு ஃபோன் பண்றாருங்க. இதே டைம்ல அவரோட நண்பரை பார்த்தோன்னா அங்க மருமக கூட சேர்ந்துட்டு மேட்டர் பண்றதுக்காக நல்லா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டே இருக்கும்போது இப்ப நம்ம ஹீரோட அப்பா என்ன சொல்லுவாருன்னா, நான் நினைக்கிறேன் அவருடைய மருமக கூட நல்லா பிஸியா இருக்கான்னு நினைக்கிறேன், கண்டிப்பா மேட்டர் முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு கண்டிப்பா அவன் கால் பண்ணுவான், ஏன்னா அவன் என்னுடைய நண்பனாச்சே அப்படின்னு சொல்லிட்டு இவர் போகும்போது இப்ப காலை கட் பண்ணிட்டு இங்க பார்த்தோன்னா ரமேஷ் அவருடைய மருமக கூட சேர்ந்து பண்ற சீன்ஸ் இருக்கு, சும்மா வேற லெவல்ல இருக்குங்க. கிட்டத்தட்ட இந்த சீன்ஸ் ஒரு 10-15 நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. ரெண்டு மருமகளையும் வச்சு வெறியாவே பண்ணிட்டு இருப்பாரு. இப்படி இவர் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அவர் நண்பருக்கு கால் பண்ணி பேசுறாருங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஃபோன் பண்ணியிருக்க, என்ன விஷயம் அப்படின்னு இவர் கேட்கும் போது அதுக்கு அவர் என்ன சொல்லுவாருன்னா, எனக்கு நல்லாவே தெரியும் நீ உன் மருமக கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கன்னு, ஒன்றும் இல்லடா எனக்கு ஒரு உதவி தேவை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சொல்லு நண்பா உனக்காக நான் எது வேணா செய்வேன், ஏன்னா பணம் வேணுமா, எவ்வளவு வேணும் சொல்லு அப்படின்னு கேட்கும்போது, சேச்சே பணம் இல்லடா, என்னோட பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவன் நம்மளுடைய பழக்க வழக்கத்துக்கு ஒத்துக்க மாட்டான்டா, அவருடைய மனைவி எனக்கு கொடுக்க மாட்டான், இந்த பிரச்சனையை நீ தாண்டா வந்து சால்வ் பண்ணும் அப்படின்னு சொல்லும்போது, நண்பா இது உன் குடும்ப பிரச்சனைடா, இதுல எப்படா நான் வர்றது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது மாதிரி பிரச்சனை நீ எவ்வளவு தூரம் முடிச்சு வச்சிருக்க, தயவு செய்து எனக்கு உதவி பண்ணுடா அப்படின்னு சொல்லும்போது, இல்லடா இது என்னால முடியாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு நண்பர் சொல்லும் போது இப்ப நம்ம ஹீரோட அப்பா என்ன பண்ணுவார்னா, சரி ஓகே என்னோட மருமகளோட போட்டோ அனுப்புறேன், அதை பார்த்துட்டு நீ முடிவெடு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சதுக்கு அப்புறம் ஹீரோட அப்பா என்ன சொல்லுவார்னா, கண்டிப்பா என் மருமகளோட போட்டோ பார்த்தோன்னே அவனுக்கு பிடிச்சிரும், அவன் கண்டிப்பா வருவான், எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க.
நம்ம ஹீரோட ஃபேமிலி எல்லாமே உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்கும்போது இப்ப நம்ம ஹீரோடைய அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, மருமகளே நம்ம ஊர்ல ஒரு பழக்க வழக்கம் இருக்கு, வீட்டுக்கு வர மருமக முத முதல்ல பிறக்க போற குழந்தை அது அவங்க மாமனார் கூட படுத்து பிறக்கிறதா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ இந்த பழக்க வழக்கம் இன்னும் உங்க ஊர்ல இருக்கா, இதெல்லாம் போயிடுச்சுன்னு நான் நினைச்சேனே, கண்டிப்பா இதுக்கு வாய்ப்பே கிடையாது, இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு இவ சொல்லும் போது இப்ப அவங்க கணவர் என்ன சொல்லுவாருன்னா, நான் சொல்றது கேளுமா, இது எல்லாமே நம்ம ஊருடைய பழக்க வழக்கம், ஸோ இதுக்கு நீ கட்டுப்பட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது அவளும் இந்த விஷயம் எனக்கு தெரியாது, நான் கண்டிப்பா அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது இப்ப நம்ம ஹீரோடைய அப்பாவோட ஃப்ரெண்டான அந்த ரமேஷ் அங்க வருவாருங்க. அவரை பார்த்த உடனே அவங்க குடும்பம் மொத்தமா இப்ப வர வைப்பாங்க. வா வா நீ கண்டிப்பா வருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு ஒரு பிரச்சனை நான் வராத இருப்பேனா வாடா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உட்கார வச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஜீவன் என்ன பண்றாருன்னா அவர் மனைவியை அறிமுகப்படுத்துறாருங்க. இவதான் என்னோட மனைவி, இவளோட பேர் வந்து அபர்ணா அப்படின்னு இவர் சொல்லும் போது இப்போ அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, அபர்ணா இவரும் உனக்கு ஒரு மாமனார் மாதிரி தான், அவருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கு அப்படி சொன்ன உடனே நம்ம ஹீரோனி காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்களா? அப்படி வாங்கும் போது இப்போ இவர் என்ன பண்ணுவாருன்னா அவளை ஒரு மார்க்கமாவே தடவி கொடுப்பாருங்க. இப்போ ஹீரோடைய அப்பா என்ன சொல்லுவாருன்னா, மருமகளே நான் சொல்றது நல்லா கேளு, வீட்டுக்கு வந்த மருமகளுக்கு முதல்ல மாமனார் கூட தான் புள்ள பிறக்கணும், அதுக்கப்புறம் தான் பையன் கூட பிறக்கணும். உனக்கு என் கூட படுக்கிறதுக்கு சம்மதம் இல்லைன்னா நான் சொல்றது கேளு, எங்க ஊர்ல இன்னொரு வழக்கம் இருக்கு, அதே மாமனார் முறையில உள்ள இன்னொருத்தரை கூப்பிட்டு வந்து அவங்க கூட மேட்டர் பண்ண வைப்போம். அதாவது இவர் வந்து என்னுடைய சின்ன வயசு நண்பர், இவர் உனக்கு ஒரு மாமனார் முறை தான் வேணும், நீ தாராளமா கூச்சப்படாம இவர் கூட நீ மேட்டர் பண்ணலாம், அதுக்காக தான் இவரை நாங்க வர வச்சோம் அப்படின்னு இவர் சொல்றாருங்க. கேட்ட நம்ம ஹீரோனியா அழுதுட்டு இதுக்கெல்லாம் நான் சம்மதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவ அழுதுட்டு ஓடிடுவாங்க. அங்கிருந்து போனவ பெட்ரூம்ல அழுதுட்டே உட்காந்துட்டே இருக்கும்போது இப்ப அந்த இடத்துக்கு நம்ம மாமனோட ஃப்ரெண்டு வராருங்க. வந்தவர் என்ன பண்றாருன்னா, மருமகளே நீ ரொம்ப கவலைப்படணும்னு அவசியமே கிடையாது, எதுக்காக சாப்பாட்டு மேல உன் கோவத்தை காட்டுற, முதல்ல இதை சாப்பிடு, நீ நினைக்கிற மாதிரி உன்னை அடிச்சு துன்புறுத்தி மேட்டர் பண்ணணும்னு எனக்கு அவசியமே கிடையாது, எல்லாமே உன்னோட விருப்பப்படி தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போன உடனே இப்ப இவ என்ன பண்ணானா கீழே உட்காந்து யோசிப்பாங்க. இவ என்ன யோசிப்பானா, இது அடிச்சு துன்புறுத்தி மேட்டர் பண்ணுவாங்களா, அப்படி பண்ணாலும் அது நல்லா தானே இருக்கும் அப்படின்னு அவ யோசிப்பாளா. அப்பதாங்க நம்மளுக்கே புரிய வரும் இவளுக்கு வலுக்கட்டாயமா மேட்டர் பண்றதுன்னா ரொம்ப பிடிக்கும் போல. இப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம ஹீரோடைய அப்பாவும் அதுக்கப்புறம் அவர் ஃப்ரெண்டும் சேர்ந்து தண்ணி அடிச்சுட்டே இருக்கும்போது இப்ப அவர் ஃப்ரெண்டு என்ன சொல்லுவாருன்னா, என்னடா அவளுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அவளை எப்படா பண்றது, அது மட்டும் இல்லாத எனக்கு வலுக்கட்டாயமா மேட்டர் பண்றதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு இவன் சொல்லுவானா. சரி விட்றா நான் மருமகள்கிட்ட பேசி எப்படியாச்சும் கன்வின்ஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி நீ சரக்கு ஓவர் அடிச்சிட்ட நீ போய் தூங்கு அப்படின்னு பேசிட்டே இருக்கும்போது இப்ப அந்த இடத்துக்கு ஹீரோடைய அம்மா வராங்க. வந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என்னங்க இன்னைக்கு நீங்க ரொம்ப தண்ணி சாப்பிட்டீங்க, முதல்ல எழுந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கணவரை கூப்பிட்டு போயிட்டு ரூம்ல படுக்க வச்சுட்டு திரும்ப வராங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவருடைய நண்பருடைய பக்கத்துல உட்காந்துட்டு, என் மருமக ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லி கவலைப்படுறீங்களா, நீங்க கவலைப்படாதீங்க அப்படி சொல்லும்போது, ஆமா நான் ஒரு ஆசையோட வந்தேன், கடைசியில அவ சம்மதிக்க மாட்றா, இப்ப நான் என்ன பண்றதுன்னு தெரியல, உங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியலன்னு ஏன் கவலைப்படுறீங்க, நான் தான் இருக்கேன் இல்லையா, யாருக்கும் தெரியாம நம்ம வழக்கம் போல பண்றது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தோன்னா இவரும் அவருடைய நண்பரோட மனைவி சேர்ந்து மேட்டர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த சீன் செம்மையாவே இருக்குங்க. வரும்போது அண்ணா அண்ணான்னு சொன்னவ இப்ப அவரு கூட பண்ற சீன்ஸ் அப்படி எடுத்து வச்சிருப்பாங்க. இப்ப இவரும் சும்மா இல்லைங்க, அவருடைய துணியெல்லாம் கழட்டிட்டு அங்க வச்சு கிட்டத்தட்ட ஒரு 10-15 நிமிஷமா மேட்டர் பண்ணுவாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுவாங்கன்னா உடம்புல ஒரே ஒரு வெள்ளை துணியை மட்டும் போட்டுக்கிட்டு நல்லா ஈரமா அவங்க குளிச்சுட்டே இருக்கும் போது இதை நம்ம ஹீரோட தம்பி இருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்ணுவானா பெட்ரூம் ஜன்னல் வழியா அதை பார்த்துட்டு அவன் அதை செம்மையாவே ரசிப்பாங்க. ரசிச்சுட்டே இருந்தவன் திடீர்னு பார்த்தோன்னா எங்க அவங்க அண்ணியை காணும்னு தேடிட்டே இருக்கும்போது அங்க பார்த்தோன்னா செம ஹாட்டா வந்தவங்க நேரா அவங்க பெட்ரூம்க்கே வந்துருவாங்க. நீங்க என்ன பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல நீ நான் இது மாதிரி வெளியில சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ என்ன தானே பார்த்துட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவனை என்ன பண்ணுவானா இழுத்து பெட்ல படுக்க வச்சு சும்மா வேற லெவல்ல மேட்டர் பண்ணுவாங்க. இந்த சீன் சொல்லவே தேவையில்ல, அந்த அளவுக்கு ஹாட்டாவே இருக்குங்க. இப்படி அவங்க அண்ணி நல்லா மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது இது எல்லாமே ஒரு கனவுங்க. அவன் அங்க உட்காந்துட்டு தனக்கு தானே பண்ணிட்டு இருப்பாங்க. இப்படி அவனும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இதனுடைய மூணாவது எபிசோடு முடிச்சிருப்பாங்க. வாங்க நம்ம 4 to 7 கண்டினியூஸாவே பார்த்துடலாம். ஃபோர்த் எபிசோட் ஸ்டார்டிங் சீன்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோட ஃபேமிலி மொத்தமாக உட்காந்துட்டே இருக்கும்போது இப்போ அந்த இடத்துக்கு சுமன் வந்திருப்பாங்க. இப்போ ஹீரோட அப்பா என்ன சொல்லுவாங்கன்னா, சுமன் இவர் பேர் தான் ரமேஷ், இவர் வந்து எங்க ஊரோட தலைவர், அது மட்டும் இல்லாத இவன் என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, இவர் ஊர் தலைவரா, பார்க்கறதுக்கு ரொம்ப யங்கா இருக்காரு, அது மட்டும் இல்லாத ரொம்ப யங்கான தலைவர் நான் இப்பதான் நான் பாக்குறேனே அப்படின்னு இவ சொல்லும் போது இப்போ அவர் சிரிப்பாரா. இப்போ அவர் என்ன சொல்லுவாருன்னா, இதான் என் பையனுக்கு நல்ல வரனா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா அப்படின்னு சொல்லும்போது, ஓ அப்படியா நல்ல விஷயம் அப்படின்னு பேசிட்டே இருப்பாங்களா. இப்போ இதே டைம்க்கு நம்ம ஹீரோவும் ஹீரோனும் இறங்கி வருவாங்க. அதாவது ஹீரோக்கு வெளியூர்ல வேலை கிடைச்சிருங்க. ஸோ நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அவர் என்ன சொல்லுவாருன்னா, சரி ஓகே நீ பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க எல்லாமே அங்கிருந்து போயிடுவாங்களா. இப்போ நம்ம ஹீரோ என்ன சொல்லுவாருன்னா ஹீரோயின் கிட்ட, இங்க பாருமா இவங்க பண்றதெல்லாம் எனக்கு பிடிக்கல, எனக்கு இந்த விஷயத்துல கொஞ்சம் கூட உடன்பாடு கிடையாது, ஸோ நீ எல்லாத்துக்கும் கொஞ்சம் பொறுத்து போய்க்கோ, நான் கொஞ்ச நாளே உன்னை நான் என்னோட இடத்துக்கு கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவரும் போயிடுவாரா. இப்படியே இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம ரமேஷ் ஒரு ஓரமா நின்று ஃபீல் பண்ணிட்டே இருப்பாரா. இப்போ அந்த இடத்துக்கு பார்த்தோன்னா அந்த சுமன் வருவாங்க. வந்தவ இவரை பார்த்துட்டு என்ன சொல்லுவானா, உங்களை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், உங்க கூட பண்ற பொண்ணுங்களுக்கு எல்லாமே நீங்க திருப்தி பண்ணாம விட்டதே கிடையாதாமே, அதுக்கப்புறம் உங்களை விட்டு அந்த பொண்ணு போனதும் கிடையாது அப்படின்னு நிறைய கேள்விப்பட்டிருக்கேனே அப்படின்னு சொல்லும்போது, நீ கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதான், என் கூட ஒரு வாட்டி பண்ணாங்கன்னா கண்டிப்பா அவங்க என்னை விட்டு போக மாட்டாங்க அப்படின்னு ஒரு சொல்லுவாரா. அவளுக்கும் ரொம்ப ஆசை வந்துருங்க, எனக்கும் பண்ணும் ஆசையா தான் இருக்கு, ஆனா என்ன நீங்க கல்யாணத்துக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க, கல்யாணம் முடிஞ்சது உடனே நீங்க கிளம்ப போறீங்க அவ்வளவுதானே அப்படின்னு இவ சொல்லுவாளா. அதுக்கு அவர் என்ன சொல்லுவார்னா, நான் ஒண்ணு இங்க கல்யாணத்துக்காக எல்லாம் வரல, ஒரு சடங்குக்காக இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லும் போது இவ புரிஞ்சுப்பா, ஓ அந்த சடங்கா, அதான் மருமக கூட மேட்டர் பண்றது, ஆமா நீங்க ஏன் பண்ண போறீங்க, அதுக்குதான் அவர் அப்பா இருக்கார் இல்லையா அப்படின்னு சொல்லும் போது, என் நண்பனுக்கு உடம்பு முடியல, அவனால பண்ண முடியாது, அதனாலதான் என்ன கூப்பிட்டான், சரி நாம பண்ணலாம்னு நினைச்சேனா அப்புறம் நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டா அப்படின்னு சொல்லும்போது, ஏன் ஒத்துக்க மாட்டா, சரி அப்படி ஒத்துக்கலனா அவளை வலுக்கட்டாயமா பண்ண வேண்டியது தானே அப்படின்னு இவ கேட்பாளா. சேச்சே அப்படிலாம் பண்றது ரொம்ப தப்பு, எனக்கும் அதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொல்லும்போது, சரி ஓகே உங்களுக்கு அவ கிடைக்கலன்னு நான் கிடைச்சிட்டேன் இல்லையா, ஸோ நான் உங்களுக்காக வெயிட் பண்றேன், இன்னைக்கு நைட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னா கொல்ல போறேன் வாங்க நாம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும்போது உடனே அவளை கட்டி பிடிச்சிட்டு நான் இதுக்காக தான் காத்துட்டு இருந்தேன், கண்டிப்பா வரேன் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நம்ம ரமேஷ் என்ன பண்ணுவாருன்னா நைட் டைம்ல கிச்சன்ல போயிட்டு உருட்டிட்டே இருக்கும்போது அங்க வந்து ஹீரோனி என்ன மாமா தேடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இல்லம்மா சாப்பிட ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கேன், பத்தாதுக்கு உங்க அத்தை வேற இன்னும் வீட்டுக்கு வரலையா அதான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கே நீங்க கவலைப்படுறீங்க, நான் தான் இருக்கேன் இல்லையா வாங்கன்னு சொல்லிட்டு உட்கார வச்சு அவருக்கு சாப்பாடு கொடுத்துட்டே இருக்கும்போது, நீங்க எவ்வளவு நல்ல மனுஷனா இருக்கீங்க, ஆனாலும் எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, நீ கவலைப்படாத மருமகளே, உன்னை கட்டாயப்படுத்திலாம் நான் மேட்டர் பண்ணவே மாட்டேன், உனக்கு எப்போ விருப்பமா இருக்கோ அப்போ மட்டும் தான் நான் பண்ணுவேன் அப்படி சொல்லிட்டே இருக்கும்போது இப்ப இவளும் இப்ப அவரை ஒரு மாதிரியா பாப்பாளா, இதுல இருந்து தெரியுது இப்ப அவ அவரை விரும்ப ஆரம்பிச்சிட்டான்னு. இப்படி அந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்மால் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வேக வேகமா அந்த சுமனோட இடத்துக்கு தாங்க போறாரு. அங்க அந்த சுமன் கொல்லப்புறமா வர சொன்னா இல்லையா, ஸோ அங்க போறாருங்க. அங்க போனா சுமன் ஒரு ரெட் கலர்ல ஒரு நைட்டி போட்டுட்டு கையில ஒரு லாந்தர் லைட்டை வச்சுட்டு சும்மா வேற லெவல்ல வருவாங்க. அவளை பார்த்த உடனே இவருக்கும் வேற லெவல் ஆசை வந்துடும். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மாட்டுக்கொட்டாயில சும்மா வேற லெவல்ல பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இந்த சீனை ஆட்டாவை எடுத்திருப்பாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ அடுத்த நாள் தாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் நைட் டைம்ல உட்காந்துட்டு செம மூடா நாம நினைச்ச மாதிரி அந்த மாமனார் ரொம்ப தப்பானவன்லாம் கிடையாது, அவர் ரொம்ப நல்லவர், பத்தாதுக்கு அவர் பெண்களை நல்லா திருப்திப்படுத்துவார்னு நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா எனக்கு வெக்கத்தை விட்டு அவர்கிட்ட சொல்றதுக்கு தயக்கமா இருக்கு, என்ன மேட்டர் பண்ணுங்கன்னு. நான் இப்ப என்ன பண்ண போறேன்னா அவரை நினைச்சிட்டு இன்னைக்கு நான் வேற லெவலில் மேட்டர் பண்ணிக்க போறேன் அப்படி சொல்லிட்டு இப்ப இவ என்ன பண்ணானா அவரை நினைச்சுக்கிட்டு சும்மா தனக்கு தானே பண்ணுவாங்க. இந்த சீன் வேற லெவலில் எடுத்திருப்பாங்க. இவ தனியா பண்ற சீன்ஸ் அந்த அளவுக்கு ஹாட்டாவே இருக்கும். அப்படியே ஒரு வழியா அவரை நினைச்சு இவ மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப அடுத்த நாள் பார்த்தோன்னா நம்ம மாமனார் என்ன பண்ணுவார்னா அவர் ஒர்க் அவுட் பண்ணிட்டே இருக்கும் போது அவர் மூடு ஏத்துற மாதிரி அவருக்கு பக்கத்துல உட்காந்துட்டு துணி துவைச்சிட்டு சும்மா சாரி அங்கங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வெறியாவே மொதட்ட கடிச்சிட்டு மூடி ஏத்திட்டு இருப்பாளா. ஆனா அவர் இதெல்லாம் கண்டுக்காம ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கும் போது இதை பார்த்துட்டு இருந்த ஹீரோட தம்பி இருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்ணுவானா அவங்க அண்ணி இதே மாதிரி பண்றதை பார்த்துட்டு செம மூடாயிட்டு இப்ப அந்த இடத்துக்கு தனக்கு தானே அவனும் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்படியே பண்ணிட்டே இருக்கும் போது அங்க வந்து சுமன் என்ன பண்ணுவானா, இவன் என்ன கையை உள்ள விட்டு நல்லா பண்ணிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்க அண்ணியை பார்த்து பண்ணிட்டு இருந்தோடனே இவ்வளவு கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டே இருப்பாளா. உடனே இப்ப என்ன பண்ணுவானா, கோபி என்ன பண்ற அப்படின்னு மிரட்டினோடனே இப்ப அவனும் ஐயோ ஒண்ணு இல்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு உள்ள போயிடுவாங்க. இப்ப இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப நைட் டைம் தாங்க காட்டுறாங்க. நம்ம மருமக பெட்ரூம்ல படுத்துட்டே இருக்கும் போது அந்த இடத்துக்கு இந்த மாமனார் வருவாரா. அவரை பார்த்த உடனே அட மாமா நீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, என்னோட துணியில இருந்த பட்டன் கொஞ்சம் அறுந்துருச்சு, அதை கொஞ்சம் தச்சு கொடு அப்படி சொல்லும் போது ஒரு நிமிஷம் மாமா அப்படி சொல்லிட்டு இப்போ அவ டிராவல இருந்து ஊசி நூல் எடுத்து தைக்க ஆரம்பிப்பாங்க. அப்படியே தச்சுட்டே இருக்கும்போது இப்போ இவ என்ன பண்ணோம்னா ஒரு மாதிரி அப்படியே மூச்சு விட்டுட்டு தைச்சிட்டே இருக்கும்போது இப்போ அவரும் அவகிட்ட கொஞ்சம் தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணும் போது தாங்க நம்மள பிளாஷ்பேக்ல என்ன நடந்து காட்டுவாங்க. அதாவது இவ என்ன பண்ணுவான்னா அவங்க மாமனார் மேல ஆசை வந்துருமா, அதனால அவருடைய பட்டனை வந்து பிச்சு விட்டு வந்துருவா. இது எல்லாமே அவர் பார்த்திருப்பாரு. அவர் என்ன பண்ணாருன்னா அப்ப அவ நம்ம மேல ஆசைப்படுறா போல, அவளுக்கு மேட்டர் பண்ணி ஆகணும் போல அப்படி சொல்லிட்டு அதனால தான் இங்க வந்திருப்பாரு. வந்தவர் அவளை தொட்ட உடனே ஐயோ மாமா என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது நான் ஒன்னும் தப்பா பண்ணலையேம்மா, நீ என்ன நினைச்சி அதுதான் நான் பண்றேன் அப்படி சொல்லும்போது நான் ஒண்ணுமே நினைக்கலையே அப்படின்னு இவ சொல்லுவாளா. அதுக்கு அவர் என்ன சொல்லுவாருன்னா, உன்னை பத்தி எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியுமா, நீ கவலைப்படாத, நீ என் மேல ஆசைப்பட்டு தான் நீ இப்படி பண்றேன்னு எனக்கு தெரியும், நீ என்னோட ரூமுக்கு வந்து என்னுடைய பட்டனை பிக்கும் போதே தெரிஞ்சிச்சு உனக்கு என் மேல ஆசை வந்துச்சுன்னு, நீ கவலைப்படாத, நான் உன்னை வலுக்கட்டாயமெல்லாம் பண்ண மாட்டேன், உனக்கு பிடிச்ச மாதிரி நான் பண்றேன் அப்படின்னு சொல்லும் போது இப்ப அவ என்ன சொல்லுவானா, மாமா எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு, நீங்க ஒன்று பண்ணுங்களேன், என்னுடைய கண்ணை மூடிடுங்க, அது மட்டும் இல்லாத என்னோட கையை கட்டிட்டு பண்றீங்களா அப்படி சொல்லும் போது எனக்கு புரியுது உனக்கு எது மாதிரி தேவைன்னு, ஸோ நீ சொன்ன மாதிரி நான் உன்னை பண்றேன் அப்படி சொல்லிட்டு இப்போ அவளுடைய கையும் கண்ணையும் கட்டிட்டு அவ கூட சேர்ந்து செம்மையாவே மேட்டர் பண்ணுவாங்க. அவளும் சும்மா இல்லைங்க, சும்மா வேற லெவலில் பண்ணுவா. ஒரு கட்டத்துல அவளும் அதெல்லாம் கழட்டி போட்டுட்டு சும்மா பெரிய அவர் கூட பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க.
இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம மருமகளும் மாமியாரும் உட்காந்துட்டே இருக்கும்போது அங்க வந்து இவர் என்ன பண்ணுவார்னா, ஏம்மா எனக்கு கொஞ்சம் உடம்பு ரொம்ப வலிக்குது, போயிட்டு கொஞ்சம் எண்ணெய் எடுத்துட்டு வந்து எனக்கு மசாஜ் பண்றியா அப்படின்னு சொல்லும்போது, இந்த ஒரே நிமிஷம் என்ன நான் போயிட்டு எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாளா. போன உடனே இவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு மருமக பக்கத்துல போய் உட்காந்துட்டு அவளை கிஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. கிஸ் பண்ணிட்டே இருக்கும் போது அவளும் சங்கடப்படுவாளா, கவலைப்படாத நான் தான் இருக்கேன் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது இப்ப அங்க வந்து அவங்க மாமியார் அதை பாத்துருவாரு. ஆஹா அண்ணா என்ன நடக்குது இங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏமா உனக்கு தெரியலையா, நான் என்னுடைய சடங்கை தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இப்ப அவளும் சிரிப்பாளா, நீ எங்க சடங்குல கலந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவளையும் உட்கார வச்சு சும்மா வேற லெவல்ல மேட்டர் பண்ணுவாங்க. மாமியாரையும் மருமகளையும் வச்சு ஒரே இடத்துல நம்ம ஹீரோடைய அப்பாவுடைய ஃப்ரெண்டு சும்மா வேற லெவல்ல பண்ணுவாரு. இப்படியே இவங்க ரெண்டு பேரும் ஒரு 15 நிமிஷமா மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம மாமனார் உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்கும்போது பக்கத்துல பார்த்தோன்னா நம்ம ஹீரோடைய தம்பி உட்காந்துருப்பானா. நம்ம ஹீரோன்னு என்ன பண்ணுவாங்கன்னா, இவர் பண்ண எல்லா மேட்டராலையும் மயங்கி போயிட்டு அவருக்கு சாப்பாடை வச்சுட்டே இருக்கும்போது மருமகளை போதும் இவ்வளவு சாப்பாடு சாப்பிட்டா எனக்கு என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லும்போது இப்ப அவளும் வெக்கப்பட்டுட்டே போவாளா. இதோட 7வது எபிசோடு முடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரத்துல இதனோட அடுத்த வீடியோ வந்துச்சுன்னா அதுவும் நம்ம சேனல்ல பார்த்துடலாங்க. இதோட விடைபெறுவது நான் உங்கள் mister PJ. Thank you guys.